ஆவணி மூலத்தின் சிறப்பை பற்றி கூறுங்கள்.
ஆவணி மூலம் சொக்கநாதர் மதுரையில பல லீலைகள் பண்ணியிருக்கார். அதுல ஒரு லீலை இன்றைய தினம் பிட்டுக்கு மண் சுமந்த கதை அப்படின்னு விசேஷமாக மதுரையில கொண்டாடுவா. சுவாமிக்கு உற்சவங்கள்லாம் ஆச்சரணம் ஆச்சரணம் பண்ணுவா. என்னது இது அப்படின்னா, வயசான மூதாட்டிக்காக அவ கொடுத்ததான ஒரு பிட்டு, புட்டுன்னு சொல்லுவோம், ஒரு தின்பண்டம். அதற்காக பகவான் பரமேஸ்வரன் மண் சுமர்ந்தார். ராஜா கட்டளை போட்டான். அந்த கட்டளைய அந்த பாட்டியால பண்ண முடியல. அவளுக்கு பதிலா பரமேஸ்வரன் வந்து தலையில மண்ணை சுமந்து அந்த வேலையை பண்றார். இப்ப பரமேஸ்வரனை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு வேண்டியது என்ன? பணம் வேணுமா? பெரிய கோட்டீஸ்வரனா இருந்தாதான் பகவான் அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னும், இல்ல பெரிய படிப்பு வேணும் அப்படின்னும், பதவி வேணும் அப்படின்னும் அவசியம் இல்லை. பக்தி இருந்தா போதும். பகவான் ஏழையா பணக்காரனா, வித்வானா அவித்வானா, வயசானவனா சிறியவனா என்ற பாரபட்சங்கள் பார்க்காமல் அனைவருக்கும் எல்லோருக்கும் பக்ஷபாதம் இல்லாமல் அனுகிரகம் பண்ணுவான். வயசான மூதாட்டி, பாமர மூதாட்டி, அவளுக்காக வந்து அவளுடைய பக்திக்காக அவ மனசார பகவான அத்தனை நாள் பிரார்த்தனை பண்ணியிருக்கா. அவ இப்படி மனசால, அவளுக்கு ஒன்றும் பணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் மனசால பகவானே நினைச்சுட்டு இருக்கா. ஹே சொக்கா, எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருத்தே, என்னால முடியலையே, ராஜா உத்தரவு நிறைவேற்றலை அப்படின்னா பெரிய சிக்ஷை ஏற்படுமே அப்படின்னு பிரார்த்தனை பண்ண பகவான் பிரத்யக்ஷனாக வந்து ஒரு வாலிபன் உருவுல வந்து அந்த பாட்டிக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான்னு நம்மளுக்கு புராணங்கள் சொல்றது. அப்படின்னா பக்தியினுடைய மகத்துவம், பகவானிடத்துல நாம் எந்த அளவுக்கு விஸ்வாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கிறோமோ அந்த அளவில்தான் நாம் செய்யக்கூடியதான பூஜைகளும் மற்றும் நற்செயல்களும் பலன்களை கொடுக்கும் என்பதற்கு உதாரணமாக அமைந்ததான ஒரு சரித்திரம் இது.